வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம்.
எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்.
நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நடத்தும்
மலர் மருத்துவம் தொடர் 10 நாட்கள் ஆன்லைன் வகுப்பு.
இது ஒரு ஜூம் மீட் வகுப்பு.
5/6/2024 புதன்கிழமை முதல் வகுப்பு ஆரம்பம். தினசரி இரவு 7:32 மணி முதல் 9:02 மணி வரை.
பயிற்சி கட்டணம் ரூபாய் 3200 மட்டுமே. அட்மிஷன் நடைபெறுகின்றது.
வகுப்பில் கலந்து கொள்ள தங்களை அன்புடன் அழைக்கும் ஜோதிட பேராசிரியர் உயர்திரு doctor Sasthana Manikandaraj MA BEd DTEd MA Astro PhD அவர்கள், பள்ளிப்பாளையம். நிறுவன தலைவர், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.
இவ்வகுப்பின் சிறப்பம்சங்கள்: மலர் மருத்துவத்தின் வரலாறு,
மனமெனும் மாய எந்திரம், மலர் மருந்துகளும் மனித மனநிலையும் பயன்பாடுகளும்,
நோய் தீர்க்கும் மலர் மருந்துகளின் பயன்பாடுகள்,
கிரகங்களும் நட்சத்திரங்களும் ராசி கட்டமும் மலர் மருந்துகளும்,
மனித உடலில் உள்ள 7 ஆதார சக்கரங்களும் மலர் மருந்துகளின் பயன்பாடுகளும்,
மலர் மருத்துவ பிரசன்னம்,
38 வகையான மலர் மருந்துகள் ஓர் அறிமுகம்,
7 வகையான மனிதர்கள் மற்றும் 38 வகையான மனநிலைகள்,
38 மலர் மருந்துகளின் மருத்துவ ரீதியான பயன்பாடுகள்,
ரெஸ்கியூ ரெமெடியின் மகத்துவங்கள்,
மனோதத்துவ ரீதியான மலர் மருந்துகளின் பயன்பாடுகள்,
ஜோதிடத்தில் ஜாதகங்களின் அடிப்படையில் மலர் மருந்துகளை பயன்படுத்தும் சூட்சமங்கள்,
தசாபுத்தி காலங்களில் மலர் மருந்துகளை பயன்படுத்தும் அதிசூட்சமங்கள்,
கிரக சேர்க்கைகளும் அதற்கேற்ற மலர் மருந்து தீர்வுகளும்,
தாந்திரீக முறையில் மலர் மருத்துவத்தை பயன்படுத்துவது எப்படி, இதுவரை அதிகம் பகிரப்படாத அதிசூட்சமங்கள்,
கணவன் மனைவி பிரச்சனை, கடன் பிரச்சனை, வேலை பிரச்சனை, வழக்கு எதிரிகள் தொல்லை, அமானுஷ்ய விஷயங்களில் ஏற்படும் தொல்லைகள்,
குலதெய்வ குறைபாடு, தொழில் விருத்தி, படிப்பு சம்பந்தமான சிக்கல்கள்,
தீய பழக்கங்களுக்கு அடிமையாகுதல், திருமண தடை, மேலும் வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து இன்னல்களுக்கும் மலர் மருத்துவத்தின் மூலம் தீர்வு காணுவது எப்படி என்ற விளக்கங்கள்.
மலர் மருந்தின் பெயர்களை உள்ளங்கையில் எழுதுவதின் மூலம் உங்கள் உடலில் உள்ள சிக்கல்களை தீர்ப்பது எப்படி? இதுவரையில் எங்கும் பகிரப்படாத மகத்தான ரகசியம் உங்களுக்காக உடைக்கப்படுகிறது.
வகுப்பில் மட்டும் கலந்து கொள்ள விரும்பும் நபர்களுக்கு ரூபாய் 3200 மட்டுமே.
அரசு அங்கீகாரம் பெற்ற ஜோதிட சான்றிதழ் தேர்வு மூலம் டிப்ளமோ இன் மலர் மருத்துவம் மற்றும் மாஸ்டர் டிப்ளமோ இன் மலர் மருத்துவம் பெற விரும்பினால் அதுவும் வழங்க ஏற்பாடு செய்யப்படும்.
வகுப்பு வீடியோக்கள் ரகசிய குறியீடுகள் மூலம் அனுப்பப்படும்.
பயிற்சி ஆசிரியர் உயர்திரு we Suraj MA Astro MD அவர்கள், சென்னை.
வகுப்பு தொடர்புக்கு உயர்திரு we Suraj MA Astro MD அவர்கள், சென்னை. செல் நம்பர் 9600114104.
திருமதி RP Subashree MBA அவர்கள், சென்னை. செல் நம்பர் 7824817678.